மாணவர்களை பாகிஸ்தானுக்கு போகச் சொல்லிய ஆசிரியை டிரான்ஸ்ஃபர், கர்நாடக அரசு பள்ளியில் அரங்கேறிய அவலம். கர்நாடக மாநிலம் சிவமோகா அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஏழு வயதான மஞ்சுளா தேவி. திப்பு நகரில் உள்ள அரசு உருது பள்ளியில் பத்து ஆண்டுகளாக கன்னட மொழி ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மஞ்சுளா தேவி ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது சில மாணவர்கள் சேட்டை செய்ததாகவும் எரிச்சல் அடைந்த ஆசிரியை மாணவர்களிடம் வகுப்பறையில் ஒழுக்கமாக இருக்கவில்லை என்றாலோ அல்லது கற்றுக்கொள்வதில் விருப்பம் இல்லை என்றால் பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவர்களின் பெற்றோர் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் ஆசிரியை துறை ரீதியான விசாரணையை எதிர்கொண்டு வருகிறார். குழந்தைகளின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டு அவர் மீது விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக சிவமோகா வட்டார கல்வி அலுவலர் நாகராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறுகையில், நான் புகாரை பற்றி ஆசிரியரிடம் விசாரித்த போது தன் மீது புகாரை முழுவதையும் மறுத்துள்ளார். இது தொடர்பாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் புகார் அளித்த போது பள்ளி தலைமை ஆசிரியர் புகாரை ஏற்க மறுத்துள்ளார். சர்ச்சைக்குரிய பிரச்சினை என்பதால் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார். இச்சூழலில் புதிய கன்னட ஆசிரியர் செப்டம்பர் நான்காம் தேதி பொறுப்பேற்றார். சில குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் இக்குற்றச்சாட்டை முன்வைத்ததாக பொது போதனையின் மாவட்ட துணை இயக்குநர் பரமேஸ்வர தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். மற்ற ஆசிரியர்களுக்கும் இந்த சம்பவம் குறித்து தெரியாது என்கின்றனர். இப்பிரச்சனை குறித்து தெரிய வந்த பிறகு நான் வட்டார கல்வி அலுவலரை ஆய்வுக்கு அனுப்பினேன். சர்ச்சையில் சிக்கியுள்ள ஆசிரியர் இத்தனை ஆண்டுகளாக நல்ல பெயரை பெற்றுள்ளார் என்று தெரிவித்தார். சிவமோகா நகர மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் சிறுபான்மை பிரிவு தலைவர் நசருல்லா ஆசிரியரின் கருத்து மோசமானதாக இருப்பதாகவும் அவரை இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய விரும்பினோம், ஆனால் பிரச்சனையை கல்வித்துறைக்கே விட்டுவிட்டோம் என்றார்.